பள்ளிக்கல்வித்துறை வளாகத்தில் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பான முழு விவரங்களுடன் தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். ஜெயக்குமார், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. சம வேலை சம ஊதியம் வழங்க கோரி தொடர்ந்து உண்ணாவிரதம் போராட்டம் நடத்தி வரக்கூடிய இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் அமைச்சருடன் நடத்திய போராட்டம் தோல்வியில் முடிந்ததை ஒட்டி ஏழாவது நாளாக தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சென்னை dpi வளாகத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இடைநிலை ஆசிரியர்கள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையின் பொழுது அவருடைய வாக்குறுதியில் 311வது வாக்குறுதியாக அந்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். குறிப்பாக கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூன் 1ஆம் தேதிக்கு பிறகு பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியருக்கு, ஜூன் மாதத்துக்கு முன்பாக பணியில் சேர்ந்த இடைநிலை ஆசிரியருக்கும் அடிப்படை ஊதியம் குறைந்தபட்சம் 3500 ரூபாய் மாறுபடுவதாக கூறி இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழகம் முழுவதும் தொடக்கப்பள்ளியில் இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வரக்கூடிய தங்களுக்கு சம வேலை சம ஊதியம் வழங்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையை முன்வைத்துத்தான் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து ஏழாவது நாளாக இந்த போராட்டம் நீடித்து வருகிறது. தமிழக அமைச்சர் நடத்திய பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிந்திருக்கிறது. தோல்வியில் முடிந்தாலும் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதே போன்று அரசு பள்ளிகளில் இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை தற்கால ஆசிரியர்களை கொண்டு நியமிக்க வேண்டும் என்று தமிழக அரசை வலியுறுத்தி ஆசிரியர் தகுதி தேர்வு TET-இல் தேர்ச்சி பெற்ற தங்கள் நியமிக்க வேண்டும் மறுப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பி ஆறாவது நாளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது tet ஆசிரியர்கள் கண்ணீர் மல்க பல்வேறு கேள்விகளை எழுப்பியும் கூட இந்த தமிழக அரசும் பள்ளிக்கல்வித்துறையும் கண்டுகொள்ளாமல் இருப்பது வேதனையில் ஆழ்த்தியிருப்பதாக அவர்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு விதிக்கப்பட்ட மறு நியமன தேர்வு அரசாணை 141 ஐ திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததும் ரத்து செய்துவிட்டு உடனடியாக பணி நிரந்தரம் வழங்கப்படும் என்று அறிவிப்பு
This one virus is
பள்ளிக்கல்வித்துறை இருப்பதாக வேதனை தெரிவிக்கிறார்கள். அதே போன்று 9 நாளாக பகுதி நேர ஆசிரியர் சிறப்பாசிரியராக இருக்கக்கூடியவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் தையல், ஓவியம், தோட்டக்கலை, உடற்பயிற்சி உள்ளிட்ட 8 பிரிவுகளில் பகுதி நேர ஆசிரியர்களை பணியாற்றி வரக்கூடிய தங்களுக்கு 12,000க்கும் அதிகமானோர் சிறப்பாசிரியர்களாக நிரந்தரம் செய்யப்படாமல் இந்த தமிழக அரசு இருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். எனவே முழு நேர ஆசிரியர்களாக தங்களை நியமிக்க வேண்டும் என்று தொடர்ந்து 24ஆம் தேதியிலிருந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். 9வது நாளாக இந்த உண்ணாவிரத போராட்டம் தொடர்ந்து ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இருந்த போதிலும் ஏன் இவர்கள் தங்கள் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை? தொடர்ந்து மயக்க நிலையில் இருப்பவர்கள், அதே போல மயக்கமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்கள் என பல்வேறு நிலைகளில் தாங்கள் இருக்கிறோம். அதே போன்று ஏற்கனவே இது போன்று குறைந்த ஊதியத்தை வாங்கி உயிரிழந்த மணிகண்டன், அசோக்குமார் போன்றவருடைய அந்த உருவப்படம் பொறித்த பதாகைகளை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இந்த விடியா திமுக அரசு இருப்பதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். அதே போன்று நாங்கள் தேர்தல் நேரத்தில் எப்படி நாங்கள் எங்களுடைய கடமையை ஆற்ற வேண்டும் என்கிற விஷயம் எங்களுக்கு தெரியும் என்றும் அவர்கள் முழங்கி வருகிறார்கள். தொடர்ச்சியாக இவர்களுடைய பொய் வாக்குறுதியை நம்பி வாக்களித்து தற்போது வஞ்சிக்கப்பட்டு விட்டதாக அவர்கள் குற்றம் சாட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. பாலாஜி,
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார். பாஜக மற்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து